Praise the Lord. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு Jehovah Mephalti, Lord my deliverer. Mephalti என்று பார்ப்பீர்களானால் ஹீப்ருல இதுக்கு மூன்று பொருள் இருக்குங்க. முதலாவது விடுவிப்பவர், ரெஸ்கியூவர் என்று சொல்லுகிறார்கள். தப்புவிப்பவர், டெலிவரர். அழிந்து போகாத படிக்கு பாதுகாப்பவர், பிரிசர்வர். இதற்கு ஆதார வசனமாக முப்பத்தி ஓராவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். My times are in your hand, deliver me from the hand of my enemies and from those who persecute me. காலங்கள் என்று சொல்லும்போது அநேக காலங்கள் உண்டு. ஆனால் இங்கு தாவீது இந்த பகுதியை எழுதும்போது அது தாவீதுக்கு ஆபத்து காலம் அல்லது இக்கட்டு காலம் என்றே சொல்லலாங்க. The time of trouble. அநேக காலகட்டங்களிலே அநேகர் நமக்கு உதவி செய்வதற்கு முன் வரலாம். ஆனால் ஆபத்து காலம், இக்கட்டு காலம் என்று சொல்லும்போது உதவி செய்பவர்களும் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தாவீது எழுதுகிறார், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களுடைய கைகளுக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைகளுக்கும் என்னை தப்புவியும் என்று. இந்த இடத்துல இரண்டு விதமான கைகளை குறித்து தாவீது எழுதுகிறார். ஒன்று, என் சத்துருக்களின் கைகளுக்கு, the hands of my enemies. இரண்டாவது, என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைகளுக்கு, the hands of my people or persecutor. ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு விதமான கைகளுக்கும் தேவன் தாவீதை நீங்களாக்கி அவரை தப்புவித்தார் என்பதை வேதம் நமக்கு மிக அழகாய் சொல்லுகிறது. ஆனாலும் இந்த நாளிலும் இந்த வேதாகம பகுதிக்கு சான்றாய் நாம் எடுத்துக்கொண்ட நபர் யார் என்று பார்ப்பீர்களானால் அது வேற யாரும் இல்லைங்க, தானியேல் தான். தானியேலுடைய வாழ்க்கையிலும் தேவன் தானியேலை விடுவித்தார், தானியேலை தப்புவித்தார் என்றே சொல்லலாங்க. இந்த தானியேல் எப்படி தப்புவிக்கப்பட்டார் என்பதை நாம் அறிவதற்கு முன்பதாக இந்த தானியேலுடைய சரித்திரத்தை சற்று நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். தானியேல் முதலாம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தானியேல் யார் என்று பார்ப்பீர்களானால் இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்த யூதாவின் புத்திரர்கள் என்று முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, இந்த தானியேல் சகல ஞானத்திலும் அறிவில் சிறந்தவர்களாய் கல்வியில் நிபுணர்களாய் வாழ்ந்தார்கள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, தானியேல் ஒரு வாலிப பருவத்தில வாழ்ந்த ஒரு தேவ மனுஷன் என்று சொல்லலாங்க. நான்காவது, பாபிலோனுக்கு சிறை கைதிகளாய் கொண்டு கொண்டு போகப்பட்ட யுதேயா தேசத்தை சார்ந்தவர் தான் இந்த தானியேல். அது மாத்திரம் இல்லைங்க, தானியேல் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான். தானியேலுக்குள் ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது என்று வேதம் தானியேலை குறித்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில வாழ்ந்திருக்கும் போதுதான் தானியேலுக்கு விரோதமாய் தரியு ராஜாவுடைய காலத்துல பிரதானிகளும் தேசாதிபதிகளும் அங்கே தானியேலை எப்படியாகிலும் குற்றப்படுத்த வேண்டும் என்று முகாந்திரம் தேடிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கோ எந்தவித முகாந்திரமும் கண்டுபிடிக்கவே முடியலங்க. அவர்கள் சோர்ந்து போகவே இல்லை. மாறாக வேறு வகையை அவர்கள் தேடிக்கொண்டே இருக்கும்போதுதான் இவனுடைய தேவனை பற்றிய விஷயத்துல நாம் குற்றப்படுத்த வேண்டும் என்று தானியேலுக்கு விரோதமாய் ஒரு சட்டங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று அனைவரும் கூட்டம் கூடி தரியு ராஜாவிடத்துல சில காரியங்களை சொல்லுகிறார்கள். முப்பது நாள் வரை ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனை ஆனாலும் மனுஷனை ஆனாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீத்து செய்ய வேண்டும் என்று எல்லா பிரதானிகளும் ஆலோசனை பண்ணிக்கொண்டு ராஜாவிடத்துல அப்படிப்பட்ட கட்டளைகளை பெற்றுக் கொள்கிறார்கள். தானியேலுக்கு இப்படிப்பட்ட ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்பதை நன்கு அறிந்தவனாய் காணப்பட்டான். ஆனாலும் தானியேல் எந்தவித சோர்வோ எந்தவித தளர்வோ தானியேலுக்கு வரலங்க. காரணம் என்ன தெரியுங்களாங்க? எப்படி தாவீதுக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்ததோ, என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று, அதே நம்பிக்கை தானியேலுக்குள்ளும் இருந்ததை நாம் இந்த இடத்துல பார்க்கலாம். அதற்கு அடுத்த வார்த்தை வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிறான் என்பதை பிரதானிகள் எல்லாரும் பார்த்தவுடனே ராஜாவிடத்துல அறிவித்து அந்த கட்டளைக்கு இணங்க அவனை சிங்க கெபியில போட்டார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாத படிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாய்களை கட்டி போட்டார் என்று. எப்படி தாவீதுடைய வாழ்க்கையில சத்துருக்களுடைய கரங்களுக்கும் துன்பப்படுத்துடைய கரங்களுக்கும் எப்படி தாவீதை விடுதலை செய்தாரோ அதே போல தானியேலையும் இந்த இடத்துல சிங்கங்கள் தானியேலை துன்பப்படுத்தாத படிக்கு அவனுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்கள் அவனை துன்பப்படுத்த நினைக்கும் பொழுதும் அவனுடைய கரங்களுக்கும் தானியேலை தப்புவித்தார். அது மாத்திரம் இல்லைங்க, தானியேலை துன்பப்படுத்த நினைத்தவர்களை தேவன் அழித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. உமது கை சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும். The hand find out all the enemies என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. காலங்கள் என்று சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட காலங்களோ குறிப்பிட்ட சமயங்களோ அல்லங்க, மாறாக it means all event which is happening in our life. எல்லா காலங்களையும் சமயங்களையும் அறிகிறவர் தான் நம்முடைய தேவன். காலத்திற்கு அவர் அப்பாற்பட்டவராய் காணப்படுகிறார்.
He was, He is, He will. மூன்று காலங்களிலும் ஒருவரால் இருக்க முடியுமே ஆனால் அது நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் மாத்திரமே இருக்க முடியுங்க. இந்த நாளிலும் நம்முடைய காலங்கள் நம்முடைய கரத்திலோ அல்லது நம்முடைய சத்துருடைய கரங்களிலோ மற்றவருடைய கரத்தில இல்ல, நம்முடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஒருவேளை இந்த நாளிலும் நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய பிரச்சனைகள் நம்முடைய கைகளை மீறி போகிறதாய் காணப்படலாங்க. சத்துருக்கள் மூலமாகவும் நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள் மூலமாகவும் நெருக்கங்கள் அதிகமாய் நேரிடலாம். தாவீது இந்த சங்கீதத்தை எழுதும்போது தாவீதுக்கு அது இளைப்பாறுதலான ஒரு காலம் இல்லை, மாறாக அது ஆபத்தான காலம், ஒரு இக்கட்டான காலம். தாவீதுக்கு நன்றாய் தெரிந்தது, என்னுடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் தான் இருக்கிறது, சத்துருடைய கரத்தில் இல்லை என்பதை. இந்த நாளிலும் வேதம் நமக்கு ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் தருகிறது. அன்று தாவீதை எப்படி தேவன் விடுவித்தாரோ, எப்படி தப்புவித்தாரோ, தானியேலை எப்படி தேவன் சிங்கங்களுக்கு இரையாய் ஒப்புக்கொடாமல் தப்புவித்தாரோ, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை அக்கினிக்கு இரையாமல் தேவன் எப்படி தப்புவித்தாரோ, யூத குலத்தை எப்படி ஆமானுடைய சூழ்ச்சிக்கு இரையாக ஒப்புக்கொடாமல் தப்புவித்தாரோ, இன்றும் நம்மை தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதே இந்த வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடமாய் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அவர்கள் எப்படி தங்களுடைய நம்பிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தார்களோ, நாமும் இந்த நாளில நம்மை அழைத்த தேவனை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். அவர்களை விடுவித்தது போல நம்மையும் விடுவித்து எல்லா இக்கட்டுகளுக்கு நம்மையும் தப்புவிக்க அவர் சர்வ வல்லவராயிருக்கிறார். God bless you.